Hi friends, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸோட ஈவினிங் ரொட்டீன் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மண்டே ஈவினிங் எடுத்தது. மண்டே ஈவினிங் வந்து வெளியே போயிருந்தோம். வெளியே போய் கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு 20 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வீட்டிலேயே இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம் அப்படின்னா சாய் சுட்டாபார் அப்படின்னு திருச்சியில் ஒரு கடை இருக்குது, அங்கே போயிருந்தோம். இங்கே வந்து ப்ளே ஏரியாவும் இருக்குது, 10+ கேம்ஸ் இருக்குது, எல்லாமே ஃப்ரீ தான். நம்ம வேணுங்கிறத ஆர்டர் பண்ணிவிட்டு அந்த கேப்பில் வந்து இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருக்கலாம். என் பையன் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான், நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான் அவங்க அப்பா கூட. இந்த மாதிரி வெளியில் போய் ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருக்குது. என் பையனும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். பாப்பாவையும் கூட்டிகிட்டு தான் போயிருந்தோம். நாங்கள் வந்து பர்கர், சாண்ட்விச், பான் சாய் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி டேஸ்ட் பண்ணியிருந்தோம். பான் சாய் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இல்லை, ஓகேவாக இருந்தது. ஏன்னா அந்த பான், அந்த வெற்றிலையோட ஃப்ளேவர் வந்து ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் ஈவினிங் வீட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே டியூஸ்டே அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. டியூஸ்டே ஈவினிங் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நிறைய ஒர்க் இருந்தது, அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வாஷ் பண்ணியிருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் எடுத்து அந்தந்த இடத்துல வைக்கிறது தான். வச்சுட்டு தான் தம்பிக்கு வந்து ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி வந்து நான் பிளான் பண்ணியிருக்கிறது மில்க் ஷேக். சீத்தாப்பழத்தில் மில்க் ஷேக் பண்ணலான்னு சொல்லிட்டு மார்னிங்கே நட்ஸ் எல்லாம் வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், பிஸ்தா, டேட்ஸ் இது எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அந்த டைமில் சீத்தாப்பழத்தோட அந்த பல்ப்பை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கலந்து பால் ஒரு டம்ளர் ஊற்றி, வேணும்னா ஸ்வீட்னஸ்க்கு வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் எது வேணால் போட்டுக்கலாம். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான மில்க் ஷேக் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நேரம் ஃபில்லிங்காக இருக்கும். நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லாவே இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸி ஜாரில் அடித்தா மில்க் ஷேக் ரெடி. இதை நான் செஞ்சுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அழ ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் அவளை தூக்கி வச்சுட்டே தான் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருந்தது.
அவளுக்கு வந்து இந்த மிக்சி ஓடுற சவுண்டு வந்து வைப்ரேட் ஆக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த வைப்ரேட் ஆகுது இல்லைங்களா, அதெல்லாம் டச் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப டச் பண்ண ரொம்ப ஹாப்பியாக இருப்பா. அதுதான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ மில்க் ஷேக்கை எடுத்து அவளுக்கும் டேஸ்ட் பண்ண வச்சோம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இந்த வாரம் சண்டே வந்து மாவு அரைக்கலை, அதனால் வந்து இன்றைக்கி அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சுருந்தேன் இட்லிக்கு. அந்த வேலை தான் நடந்துட்டுருக்கு இப்போது. இந்த இட்லிக்கு அரிசியெல்லாம் போட்டு விட்டு மாவு அரைச்சிட்டு இருந்தது அப்படின்னா நம்ம அந்த கேப்பில் மற்ற வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி டியூஸ்டே வந்து நாளைக்கு வெட்னஸ்டே கார்த்திகை தீபம்ன்றதுனால நான் இன்றைக்கி வெயில் அடிச்சது. ஸோ பெட்ஷீட்டெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கே மோஸ்ட்லி எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். பெட்ஷீட்டெல்லாம் இப்போ காஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு போய் அந்த ஒர்க்கு தான் இருக்குது. பெட்ஷீட்லாம் நல்லாவே காஞ்சிருந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து அழகாக மடித்து வச்சிட்டா வேலை முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு வந்து பூஜா வேலை இருக்குது. பாப்பாவுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி அழ ஆரம்பிச்சிட்டா. ஸோ அவளை தூங்க வச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு ஒர்க்கெல்லாம் கண்டினியூ பண்ணணும். பாப்பாவும் இப்போ தூங்கிட்டா. எப்படியும் ஒரு 1 hour தூங்குவா. அந்த 1 hour கேப்பில் வந்து இந்த பூஜா ஒர்க்கு, டின்னர் எல்லாத்தையும் பண்ணிடணும். மாவும் ஓடிட்டுருக்கு. எல்லா ஒர்க்கையும் முடிச்சு வச்சா சரியாக இருக்கும். இன்றைக்கி டியூஸ்டேங்கிறதுனால வெற்றிலை தீபம் ஏற்றுவேன். அதனால் 6 வெற்றிலையில் 6 அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி பூஜை பண்ணணும். அதுக்கான வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அதை பண்ணி முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். புதுசாக வாங்கியிருந்தேன் 2 லைட்டு. இது வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம் வேணுன்றப்போ. பட் என்னோடய சீலிங் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பிரைட்னஸ் வந்து அந்த ஃபோட்டோலலாம் விழலை. சார்ஜ் பார்த்தீங்கன்னா 1 வீக்குக்கு மேலவே நிற்குது. ஒரு டைம் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 1 வீக் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. இது வந்து ஆட்டோமேட்டிக், நம்ம சென்சார் வச்சு ஆட்டோமேட்டிக்காக எரியும், ஆஃப் ஆகிடும். மூவ்மெண்ட் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷ கார்த்திகை தீபத்துக்கு புதுசாக கொஞ்சம் விளக்கெல்லாம் வாங்கியிருந்தேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு தேடி பார்த்தேன். அதில் இந்த விளக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது 5 ருபீஸு. இதை மாதிரி ஒரு 3 மாடலில் விளக்கெல்லாம் வாங்கியிருந்தேன். செராமிக் விளக்கு தான் எல்லாமே இந்த டைம்.
நெக்ஸ்ட்டு நைட்டு டின்னர் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக மேகி, சீஸ் எல்லாம் ஆட் பண்ணி வெஜிடபிள்ஸ் நிறையா போட்டு கொஞ்சம் சாண்ட்விட்சும் செஞ்சுக்கலான் இருக்கேன். எப்பவும் பண்ணுற யூஸ்வலாக பண்ணுற மேகி தான், பட் நிறைய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கேரட், பீன்ஸு இதெல்லாம் போட்டுட்டு ஃபைனலாக இறக்கும் போது சீஸு இதெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேலை ஈஸியாக முடியணுன்றதுக்காக எல்லா வெஜிடபிள்ஸையும் சாப்பர்லேயே போட்டு சாப் பண்ணிட்டேன். இப்போ மேகியும் ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்து இப்போது நான் சீஸ் ஆட் பண்ண போகிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஆரிகனோ சீசனிங், அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ். அவ்வளோதான். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சாண்ட்விட்சும் செஞ்சுருந்தேன். சாண்ட்விச் ரெசிபி வந்து இன்னொரு நாள் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நாளைக்கு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.